Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான Hotel style வெங்காய வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்படி நீள வாக்கில் கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா உதுத்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உதிரியாக வச்சுக்கலாம். மூடி வச்சு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுக்கோங்க. வெங்காயம் உப்பு போட்டு வச்சுருந்தோம்ல, பாருங்கள் நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. மைதா மாவு நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் போட்டு ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் அரை டீஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், வத்தத்தூள் குறைவாக ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஏற்கனவே போட்டிருந்தோம், லைட்டாக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணியே ஆட் பண்ணக்கூடாது. அந்த நம்ம வெங்காயத்துலேருந்து வரும்ல, அந்த தண்ணியிலே நம்ம இந்த மாவு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனுக்கு குறைவாக ஆட் பண்ணிக்கோங்க. கிறிஸ்பினஸ்க்காண்டி ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வடை தட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு ஸ்டவ்வில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஆட் பண்ணிக்கோங்க எண்ணெயில். வெங்காயம் இந்த அளவு உப்பில் ஊறி வந்தானே நல்லா சாஃப்டாகும். இப்போ நீங்கள் பொரிச்செடுக்கும் உள்ளி வடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும். நல்லா பொரியுதில் இப்போ லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்ட பிறகு ரெண்டு நிமிஷம் நல்லா பொரியட்டும். வெங்காயம் நல்லா பொ ப்ரௌனாக பொரியிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சிட்டு Hotel style ullivada வடை நமக்கு ரெடியாக இருக்குது. இது டீ கூட வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அடுத்தது ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த சைடு நல்லா பொரிஞ்சிருக்கு. நல்லா பொங்குற ஓசை அடங்கிட்டு இல்லை. இப்போ இது நல்லா பொரிஞ்சிட்டுன்னு அர்த்தம், எடுத்துருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், Hotel style ullivada வடை இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெங்காய வடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.